Hi friends, welcome back to Devi's Kitchen. இன்னைக்கு சண்டே. சண்டே எங்கள் வீட்டில் என்ன சமையல் பார்த்துடலாமா? நான் வந்து பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜிலேபி கெண்டை மீன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குழம்பு மீன், இது வந்து வறுக்கிற மீன். இது வந்து குழம்பு மீனுக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வறுக்கிற மீனுக்கு மட்டும் தான் நான் மசாலா ரெடி பண்ணணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம குழம்பு ரெடி பண்ண வேண்டியதுதான். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை வேக போட்டிருக்காங்க, அது வெந்துக்கிட்டு இருக்கு. அப்பளம் வந்து சாப்பாட்டுக்கு அப்பளம் பொரிச்சு வச்சுட்டேன். எல்லாம் ரெடியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ தக்காளி சின்ன வெங்காயம் பூண்டு வதக்கிறதுக்காக இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறாங்க கடாயில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிடலாங்க. வதக்கினதுக்கு அப்புறம் இது கூட நான் வந்து பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பல் பூண்டு. சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். ஒரு நாட்டு தக்காளி பழம் கட் ரெண்டு நாட்டு தக்காளி பழம் கட் பண்ணியிருக்காங்க இதில். இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சொல்ல போகிறோம். ஏன்னா தக்காளி வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் தக்காளி வெங்காயம் பூண்டோட மிளகாய் பொடியை நல்லா சேர்த்து வதக்கிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி. கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா நல்லா வதங்கிடுச்சுங்க. இது நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ வறுத்த மீனுக்கு வந்து மசாலா சேர்க்க போகிறோங்க. அது என்னென்ன மசாலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் கொஞ்சோண்டு புழிஞ்சு விட்டுக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
என்ன சேர்க்கல?
இந்த சைடில் இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் மசாலாவில்.
இப்போ மசாலாவில் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதுனால நல்லா மீன் வறுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து மீனோட இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜார்லாம் நான் மசாலாவை சேர்த்துக்கிட்டேங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த பேலன்ஸ் சட்டியில் ஊற்றிருக்க இந்த மசாலா உள்ள தண்ணி ஊற்றி அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். வடவும் போட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வடவும் சேர்த்துக்கிறேன் நான் தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடவும் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாங்க. இப்போ நம்ம இது கூட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ வெங்காயத்தை போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மசாலா ஊற்றிக்கிறேங்க. இப்போ பேலன்ஸு இந்த மிக்ஸி ஜாரில் உள்ளதை கழுவி நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மீனை வந்து இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டுடலாம். குழம்புல மசாலா மீனை இதில் போட்டுடுறேன். உப்பு சேர்த்தாச்சு. குழம்பு நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுன்னா திக்காயிடுங்க. திக்கானதுக்கு அப்புறம் மீனை மீனை போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் நல்லா பொரிச்சாச்சுங்க. இதை நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது மாங்காய் வந்து குழம்புல போட்டுடலாம். மீன் வந்து நம்ம மாங்காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மீன் போடணும். லாஸ்ட்டில் இறக்கும் போது மீன் போட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னா மீன் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் மாங்காய் போட்டுக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வெந்துருச்சுங்க. இந்த மாங்காவை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மீனை போட்டுக்கிறேன். நான் இப்போ மாங்காவை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மாங்காவை எடுத்துட்டேன். இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். நான் வந்து மசாலா பிசைஞ்சு தாங்க வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மசாலாவோட மீனை போட்டோம்னா நல்லா மசாலா பிடிச்சி மீன் குழம்பு, அந்த மீன் வந்து குழம்புல இருக்க மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் மசாலாவை பிரட்டி வச்சதுக்கு இருக்கேன். மசாலாவை பிரட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குழம்புல போட்டுடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுவுன மசாலா தண்ணியை இதில் ஊற்றிடுறேன். குழம்புல ஊற்றிக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பரான மாங்காய் போட்ட கெண்டை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். வாங்க சாப்பிட்றத பார்க்கலாம்.